அனைவருக்கும் வணக்கம். Welcome to SRIDHAR UNIVERSE. 50க்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை எப்படி ஷார்ட்கட்டில் சிறப்பாக சம்பவம் செய்கிறது அப்படின்றத சொல்லிக் கொடுக்குறேன், கவனிங்க. 42 square equal to watch. First step நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, 50க்கு பக்கத்தில் தானே இருக்குது, 50லேருந்து அந்த நம்பரை மைனஸ் பண்ணி எழுதுங்க. எவ்வளோ கிடைக்குது? 8 கிடைக்குதா? இந்த 8ஐ ஸ்கொயர் பண்ணிடணும். 8 ஸ்கொயர் 64. சூப்பருங்க. 64ஆ? இன்னும் நம்ம செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்று தான்யா. இந்த 42 இருக்குல்ல, அதை எடுத்து எழுதுங்க. இதுலேருந்து 25 மைனஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன் 25 மைனஸ் பண்ணோம் அப்படின்ற டவுட்டு உங்கள் மண்டைக்குள்ளே ஓடலாம். 50க்கு பக்கத்தில் இருந்தால் அங்கே என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதுலேருந்து 25 மைனஸ் பண்ணுங்க. இவ்வளவுதான் ஷார்ட்கட் இருக்கு. 42ல 25 போச்சுன்னா 17 வருதா? 17 64 சேர்த்து எழுதுங்க. 1764. முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க. சார் எங்களுக்கு கொஞ்சம் குழப்புது, மறுபடியும் சொல்லி தரீங்களா? இப்போது 43 எடுத்துக்கிறலாம். 50 விட எவ்வளோ கம்மியாக இருக்குது? 7 கம்மியாக இருக்கா? இந்த 7 ஸ்கொயர் பண்ணிடுங்க. 7 ஸ்கொயர் 49. சூப்பருங்க. அடுத்து என்ன பண்ண சொன்னேன்? 43 எடுத்து எழுதிட்டு 50க்கு பக்கத்தில் இருந்தால் என்ன நம்பரை மைனஸ் பண்ணும்? எஸ், சூப்பருங்க. இந்த இடத்துல 25 மைனஸ் பண்ணிட்டு மிச்சம் என்ன வருதுன்னு பார்த்து எழுதுனீங்கன்னா ஆன்சர் கிடைச்சிருச்சு. நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் எடுத்து நம்ம ஆப்பில் வச்சிருக்கிறோம். ஆப்போட பேர் SRIDHAR UNIVERSEன்னு ப்ளே ஸ்டோரில் போய் டைப் பண்ணால் என் ஃபோட்டோவோட ஷோ ஆகும். அதை உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி இதெல்லாம் கேட்டு வெரிஃபை பண்ண பிறகு உள்ளுக்குள்ளே நிறையா கோர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, TNPSC, banking, railway, SSC, police, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா உங்களுக்கு தேவையான எல்லாமே நம்ம ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. யூஸ் பண்ணிக்கிறேங்க.